E V M மூலமாக பாஜக ஜனநாயக முறையில் வென்றிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு செய்தியாளர் சுப்ரீம் கோர்ட் வளாகத்திற்கு முன்னாக நின்று அங்கிருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர்களிடம் இவிஎம்ஐ பற்றியும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் கேட்ட பொழுது அந்த இளைஞர்கள் கூறியிருப்பதாவது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் கூறுவது என்னவென்றால்,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ஐந்து மாநில தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் விவாதமாக எழுப்பப்பட்டது இவிஎம்னுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இன்று வரையிலும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். இவிஎம் மூலமாக பாஜக ஜனநாயக முறையில் வென்றிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு செய்தியாளர் சுப்ரீம் கோர்ட் வளாகத்திற்கு முன்னாக நின்று அங்கிருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர்களிடம் இவிஎம்ஐ பற்றியும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் கேட்ட பொழுது அந்த இளைஞர்கள் கூறியிருப்பதாவது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் கூறுவது என்னவென்றால், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. அமெரிக்கா போன்ற பல வெளிநாடுகளில் இன்னமும் பேலட் சீட்டுகள் தான் ஓட்டிற்காக பயன்படுத்தப்படுகிறது. அது ஏன் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் அதை பயன்படுத்தவில்லை? இப்போது இருக்கக்கூடிய டெக்னாலஜி தொழில்நுட்பங்கள் மூலமாக ஈஸியாக மின்னணு இயந்திரங்களை ஹேக் செய்து விடலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வைக்கிறார்கள் இளம் வழக்கறிஞர்கள். அது மட்டுமல்ல ஒரு இளம் அது மட்டுமல்ல ஒரு இளைஞர்களாக இருந்துவிட்டு இவிஎம் வாக்குப்பதிவை எதிர்ப்பதும் பேலட் ஓட்டுகளை முன்னுதாரணமாக கொண்டு வர வேண்டும் என்றும் இளைஞர்கள் கூறியிருப்பது மிகப்பெரிய அளவில் விந்தையாகவும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்கதுமாக இருக்கிறது. சரி, இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எடுத்துக்காட்டாக நீங்கள் திரிபுராவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எடுத்துக்காட்டு வைக்கிறார். திரிபுராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக நாற்பத்தி ஐந்து இடங்களை பெற்று பெரும்பான்மையாக அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், அதற்கு முன்னதாக பாஜகவிற்கு அங்கே ஒரு பஞ்சாயத்து தலைவரோ ஒரு கவுன்சிலரோ இருந்திருந்தால் சரி பாஜக வென்றிருக்கலாம் என்று கூறலாம். ஆனால் ஒரே நாள் இரவோடு இரவாக எப்படி பாஜக நாற்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது என்பது இன்னமும் கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளம் வழக்கறிஞர் மிகப்பெரிய அளவில் ஒரு விவாதத்தை முன்வைக்கிறார்.
திரிபுராவில் இதற்கு முன்னதாக பாஜகவினுடைய தலைவரோ பாஜகவினுடைய கவுன்சிலரோ ஒரு பஞ்சாயத்து மெம்பரோ கூட இல்லாமல் இருந்த ஒரு கட்சி ஒரே நாளில் இரவோடு இரவாக நாற்பத்தைந்து தொகுதிகள் வென்றிருக்கிறது என்றால் அந்த தேர்தல் அனைத்தும் ஜனநாயக முறையில் நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் இப்போது மிகப்பெரிய அளவில் சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது. ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறையில் மக்களால் மக்களே மக்களுக்காக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடியதுதான் தேர்தல். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது தொழில்நுட்பங்களை வைத்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவது என்பது ஜனநாயகத்தை ஒட்டுமொத்தமாக அடியோடு அழித்து சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு குறிக்கோளாக தான் பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் வரும் காலங்களில் என்ன நடக்கப் போகிறது என்று. மற்றும் ஒரு தேர்தலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.